அடுத்தபடியாக நம்முடைய ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா நிஸ்வான் மதரசாவிலே 3 ஆண்டு காலமாக உஸ்தாதாவாக பணிபுரியக்கூடிய ஃபாத்திமா சிராஜ் ஆலிமா அவர்களுடைய சகோதரர் மௌலானா முஹம்மது நயீமுர் ரஹ்மான் காஷிஃபி ஹஸ்ரத் அவர்கள் இப்பொழுது நமக்கு முன்னால் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: بادروا بالأعمال فتنا كقطع الليل المظلم، أصبح فيها مؤمنا وأمسى كافرا، أو أمسح فيها مؤمنا وأصبح كافرا، يبيع دينه بعرض من الدنيا، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் கூடிய பெரியார்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் தாலா கண்ணியமான ஒரு மஜ்லிஸிலே நம் அனைவரையும் ஒன்று திரட்டியிருக்கின்றான். பெரியவர்களுக்கு மத்தியிலே சிறார்கள் பேசுவது மரியாதை கிடையாது என்றிருந்தாலும் அவர்களின் கட்டளை கிணங்க சில வார்த்தைகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், கடைசி காலங்கள் எப்படி இருக்கும் என்று தெரியுமா? வேகமாக ஃபித்னாக்கள் பரவும். இந்த ஃபித்னாவான காலங்களிலே காலையில் முஸ்லீமை போல இருக்கக்கூடிய ஒரு மாலையில் காஃபிரை போல சிந்தனை மாற்றம் ஏற்பட்டு விடுவார். மாலையிலே முஸ்லீமாக இருப்பவர் காலையிலே காஃபிராக மாறி போய்விடுவார். அப்படிப்பட்ட மோசமான காலங்கள் வருவதற்கு முன்னாலே அமல்களிலே முந்திக் கொள்ளுங்கள் என்பதாக நபிகளார் சொன்னார்கள். இப்படிப்பட்ட கடைசி காலங்களில் உள்ள தோரணைகள் எப்படி இருக்கும் என்று சொன்னால், சொற்ப காசுகளுக்காக வேண்டி தனது தீனை ஒன்றும் இல்லாமல் தூக்கி எறிந்து விடுவார். அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு காலத்திலே வாழக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த காலங்களிலே என்னென்ன அமல்கள் எல்லாம் எங்களுக்கு கிடைக்கின்றதோ, நல்ல அமல்களுக்குரிய என்னென்ன பாக்கியங்கள் எல்லாம் கிடைக்கின்றதோ அவ்வளவுமே பொக்கிஷங்கள் தான். இந்த பெண்களுடைய நிஸ்வான் மதர்சாக்கள் இருக்கின்றது சாதாரணமானது கிடையாது. ஒவ்வொரு மொஹல்லாவிற்கும் ஒரு மதர்சா தேவை என்ற நிர்பந்தத்திலே இன்று நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். நாம் நினைக்கலாம், எங்கள் ஊருக்கு ஒரு மதர்சா இருக்கின்றது, எங்கள் ஊர்களில் ஒரு மதர்சா வந்து விட்டது. உண்மை என்னவென்று சொன்னால் ஒவ்வொரு மொஹல்லாவிற்கும் ஒரு மதர்சா தேவைப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு குழப்பமான ஒரு காலங்களிலே முர்த்தத்துகளாக மாறக்கூடிய ஒரு மோசமான ஒரு சூழலிலே இன்று தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றோம். உண்மையான நிலவரங்கள் எனக்கு எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், சில பிள்ளைங்களுக்கு குர்ஆன் ஓதி தரும்போது அந்த பிள்ளைகளுடைய நாவுல அல்லாஹ் என்ற வார்த்தை கூட வரமாட்டேங்கிறது.
இன்னும் சில சமயங்களில் பார்க்கும்போது சமீபமாக ஒரு பிள்ளைக்கு குரானை ஓதி கொடுக்க ஆரம்பித்தேன். அப்போ நபியை பற்றி சொல்லி தரும்போது ஹத்துமு நுபுவத், இறுதி நபித்துவ விஷயத்தை பற்றி அந்த பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தோம். திடீர்னு அந்த பையன் கேட்டார், யாரை பற்றி எதுக்கு சொல்லிகிட்டே இருக்கிறீங்க, எனக்கு சொல்லக்கூட ஞாபகம் வர மாட்டேங்குது, நபியோட பேரை சொல்லி யார் அப்படின்னு சொல்லுவாங்களே அவங்களான்னு கேட்குறேன். பிள்ளைகளுடைய சிந்தனைகள் இந்த அளவுக்கு மாற்றமாக இருக்கின்றன. ஜும்மாவுக்கு வரக்கூடிய மக்கள், ரமதானுக்கு வரக்கூடிய ஆண் பிள்ளைகளுடைய நிலைமைகள் இதுவாக இருக்கின்றது என்று சொன்னால் பெண் பிள்ளைகளுடைய நிலைமைகள் என்னவாக இருக்கும்? எத்தனையோ விஷயங்கள் நம் வரைக்கும் வந்து சேர்கின்றது அல்லவா? அவ்வளோ விஷயங்கள் பெண்களுக்கு போய் சேருவது கிடையாது. ஆனால் சஹாபா பெண் மக்கள் எப்படி இருந்தார்கள், எந்த நிலைமையில் இருந்தார்கள் என்று பார்க்கின்ற பொழுது ஹதீஸ்களிலே அழகாக காண கிடைக்கும். அபூபக்கர் இல்லான்னு சொல்லுவாங்க, உமர் ரலியல்லாஹு பார்த்து, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய காலத்தில் நபிகளார் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா போய் பார்ப்பாங்களே, நாமும் போய் பார்க்கலான்னு கூப்பிடுவாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு உடனே சேர்ந்து செல்வார்கள். அங்கே போய் பார்க்கின்ற போது உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அழுது கொண்டே இருப்பார்கள். அவர் அழுகையை பார்த்து கேட்பாங்க, உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹாட்ட கேட்பாங்க, நபிகளாருக்கு உலகத்தில் இருப்பதை விட ஆகிரத்தில் இருக்கக்கூடிய அந்த செல்வங்கள் தான் சிறந்தது என்று உங்களுக்கு தெரியாதா, எதற்காக வேண்டி அழுகின்றீர்கள் என்று கேட்பார்கள். அப்பொழுது உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, எனக்கு உண்மையிலேயே தெரியும், உலகத்தில் நபி இருப்பதை விட நபிக்கு நலவு என்னவென்று சொன்னால் அல்லாவை போய் சந்திப்பது தான். அல்லாவிடத்தில் சிறந்த விருந்தாளியாக இருக்கின்றார்கள், அல்லாவை சந்திப்பது தான் சிறந்தது என்று தெரியும். ஆனால் நான் எதற்கு அழுகின்றேன் என்று சொன்னால், கதின் கத்தால் வஹியு மினஸ்ஸமா, வானத்திலிருந்து வஹி நின்று விட்டதே, வானத்திலிருந்து வஹி நின்று விட்டதே, இனி எங்களுடைய சிக்கல்களுக்கு யார் தீர்வு தருவா, எங்களுடைய சிக்கல்களுக்கு முடிவுகள் எங்கு போய் நாங்கள் கேட்போம் என்று நினைத்து அழுகின்றேன் என்று சொல்லவும் இரண்டு கலீஃபாக்களும் கதறி அழுகின்றார்கள் என்பது வரலாறு. பெண்களுக்கு இந்த அளவுக்கு மார்க்கப்பட்டு இருந்திருக்கின்றது. அல்லாஹ் இப்னு ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் சொல்லி காட்டுவாங்க, தன்னோட கிதாபில் பதிவு செஞ்சு காட்டுறாங்க. அந்த காலத்து பெண் மக்கள்கிட்ட எப்படிப்பட்ட தீன் இருந்தது என்று சொன்னால் ஒரு சம்பவம் பதிவு செய்து காட்டுவார்கள். அந்த மாவை அரிசியை கழுவிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு பாத்திரத்தில் அரிசியை கழுவிக்கொண்டே இருக்கும்போது செய்தி வரும், உங்களுடைய கணவர் மூத்தாயிட்டார். அந்த பெண் அதோடு அந்த கையை உதறிடுவாங்க. உதறிட்டு சொல்லுவாங்களாம், இந்த அரிசியில் இப்போ எல்லா மக்களுடைய அனாந்தர சொத்தாக மாறி போச்சு, எல்லாருடைய வராசத்தாக இது மாறி போச்சு, இப்போ எனக்கு மட்டும் சொந்தமான பொருள் கிடையாது, இல்லை நான் மட்டும் எப்படி கை வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இன்னொரு சம்பவத்தை அழகாக பதிவு செய்து காட்டுறாங்க இப்னு ஜௌசி ரஹிமஹுல்லாஹ். ஒரு மனிதர் நல்ல அழகான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார் முன்னோர்கள் காலங்களில். திடீர்னு அவருடைய வாழ்க்கையில் ஒரு லேசான ஒரு மாற்றம் ஏற்படுது. மனைவி கணித்து விடுகின்றார்கள், ஏதோ சின்ன சிக்கல் தெரியுது. அப்போ தன்னுடைய பணிப்பெண்கிட்ட சொல்கிறாங்க, கணவர் நல்ல மனிதர், ஆனால் இவர் எங்கே போகிறாருன்னு பாருங்கள், பின்னாடியே போய் பாருங்கள், அவர் எங்கே போகிறாரோ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, என்கிட்ட வந்து சொல்லிடணும். அதை பணிப்பெண் கணவர் வெளியே போனோன்னு கூடயே போகிறாங்க. பின்னாடியே யாருக்கும் தெரியாமல் அப்படியே போய் கொண்டிருக்கிறாங்க. உண்மையில் பார்த்தா அங்கே இன்னொரு பெண்ணோட வீட்டுக்கு செல்கிறாங்க. பக்கத்தில் இருக்கவங்க எல்லார்ட்டையும் விசாரிக்கிறாங்க. எல்லாரும் சொல்கிறாங்க, இந்த மனிதரோட இரண்டாவது மனைவி அது.
அந்த பெண் அப்படியே பார்க்குறாங்க, அப்படியே திரும்பி வந்துடுறாங்க. வந்து இந்த அம்மாட்ட சொல்கிறாங்க, அங்கே அவருக்கு இன்னொரு திருமணம் முடித்திருக்கிறாரு, அங்கே திருமணம் முடித்திருக்கிறனால அந்த வீட்டுக்கு அவர் போய் வராரு, இதுதான் யதார்த்தம் என்று சொல்லிவிடுறாங்க. சொல்கிறாங்க, அல்லா மேலே சத்தியம்னு எனக்கு சொல்லு, அல்லா மேலே சத்தியம்னு எனக்கு கொடு, நீ இது யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, யார்கிட்டையும் நீ சொல்லக்கூடாது என்று சத்தியம் வாங்குகின்றார்கள். அந்த பெண்ணும் அவ்வாறே சத்தியம் செய்து விடுகின்றார்கள். சில காலங்கள் கழிகின்றது. அந்த அந்த கணவர் மரணித்து விடுகின்றார். அந்த கணவர் மரணித்து விட்ட சமயத்தில் இப்போ அந்த பணிப்பெண்ணை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு சொன்னாங்க, என்னுடைய கணவர் மரணிச்சிட்டாரு, உனக்கு நன்ற முறையில் தெரியும், அவருக்கு இன்னொரு மனைவி இருந்தாங்க, அவங்கள்ட்ட இந்த அனாந்தர சொத்துக்களை நீ என்ன செய்ய பங்கு போட்டு கொடுக்கணும். நான் பாதி எடுத்துக்கிட்டேன், 8ல் 1ல் நான் பாதி எடுத்துக்கிட்டேன், மிச்ச பாதி அவங்களுக்குமே கொடுத்துரு. இப்போ அந்த அம்மா எடுத்துகிட்டு போனாங்க. சரியாக அந்த வீட்டுக்கு சென்றார்கள். அங்கே போயிட்டு அந்த கதவை தட்டிட்டு சொன்னாங்க, வீட்டில் கொடுத்த சொத்து அந்த முதல் மனைவிக்கு நான் செய்தியை சொல்லியிருந்தேன், அவங்க உங்கள்கிட்ட இந்த சொத்தை கொடுக்க சொன்னாங்க, இந்தாங்க பாதி சொத்து என்பதாக கொடுத்தாரு. அந்த அம்மா சொன்னாங்க திருப்பி, ஒரு உண்மை யதார்த்தம் என்ன தெரியுமா, இவர் மௌத்தாவதற்கு 6 மாதம் முன்னாடி எனக்கு தலாக் விட்டுட்டார், அதனால் எனக்கு இந்த சொத்துல எந்த பங்கும் கிடையாது சொல்லிட்டு அல்லாம இப்னு ஜோசி ரஹிமஹுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, முன்னோர்களுடைய வராசத் சம்பந்தப்பட்ட அனாதர சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட அறிவு இந்த அளவுக்கு இருந்தது என்று சொல்லி காட்டுகின்றார்கள். இன்றைக்கெல்லாம் ஒரு தகப்பனாருக்கு 2 பெண் பிள்ளைகள் இருந்தால் அவர் சொத்தை எப்படி பங்கு வைப்பாங்க? 2 பாதியாக போட்டு ஒரு பொம்பளை பிள்ளைக்கு பாதி, இன்னொரு பொம்பளை பிள்ளைக்கு பாதின்னு கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் சொத்து பிரிக்கக்கூடிய முறை அது கிடையாது. வெறும் பொம்பளை பிள்ளை இருந்தால், ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தால் பாதி சொத்து தான் அங்கே போகும். 2 பொம்பளை பிள்ளைகளோ 2க்கும் மேற்பட்ட பொம்பளை பிள்ளைகள் இருந்தால் 3ல் 2 பங்கு தான் அங்கே போகும். மீதமுள்ள சொத்துக்கள் வேறு ஆண் பிள்ளைகள் இல்லாத பட்சத்திலே அண்ணன் தம்பிக்கு செல்லும், தகப்பனாருக்கு செல்லும், அவரும் இல்லை என்றால் அண்ணன் தம்பிக்கு செல்லும். இந்த சொத்து இன்னைக்கு எத்தனை இடங்களில் பேணப்படுகின்றது சொல்லி காட்டுறாங்க இப்னு ஜோசி ரஹிமஹுல்லாஹ். முன்னுள்ளவர்களுடைய ஈமான், முன்னுள்ளவங்களுடைய மார்க்க அறிவு இந்த அளவுக்கு இருந்தது என்று சொல்லி காட்டுகின்றார்கள். இன்னைக்கு மார்க்க அறிவு பற்றி மார்க்க விளக்கங்களில் நமக்கு ஒரு தொய்வு ஏற்பட்டிருக்குது. இந்த காலங்களில் ஒரு பெரிய தொய்வு ஏற்பட்டிருக்குது. எந்த அளவுக்கு கற்க வேண்டுமோ அவ்வளோ கற்பது கிடையாது. எந்த அளவுக்கு கற்றோமோ அதன்படி சிறிதளவும் அமல்கள் என்பது இல்லை. இவ்வாறாக நம்முடைய காலங்கள் நபியை விட்டும் எந்த அளவுக்கு தூரமாக நாம் சென்று கொண்டிருக்கின்றோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஈமானிலையும் தக்குவாவிலையும் பேணுதலையும் அஹ்லாக்கிலையும் குறைவுகள் ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கின்றது. எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு மேலே அவங்க கொண்ட பிரியத்தை போல நாம் நம்ம பிள்ளை மேலே கொண்டிருக்க இயலாது. நம்மளாம் என்ன சொல்லுவோம், இன்றைக்கி என் பிள்ளையை நான் பிரியமாக வளர்க்குறேன், அதன் காரணத்தினால நான் எப்படி தர்பியத் செய்ய முடியும் என்று கேட்போம் தானே. நபிகளாரை போல பிரியமானவங்க யாரும் கிடையாது. நபிகளாருடைய வஃபாத்துடைய தருணம் அது. அம்மா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கதறிய நிலையிலே சொல்வார்கள், யா அபதா அஜாப ரப்பன் தஆ, யா அபதா மன் ஜன்னத்தல் ஃபிர்தௌசி மஅவா யா அபதா இலா ஜிப்ரஈல நன்ஆ என்று கண்ணீர் வடித்த நிலையிலே சில வாசகங்களை படித்து காட்டுகின்றார்கள். எனக்கு என்னோட தந்தைக்கு ஏற்பட்ட கை சேதமே, என் தந்தையோடு ஏற்பட்ட என் தந்தையின் பிரிவினால் எனக்கு ஏற்பட்ட கவலையே, தன் ரப்பினுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டார்களே, என்னுடைய ரப்பினுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டார்களே, சொர்க்கத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தனது அடைக்கலமாக ஆக்கி கொண்டார்களே என்பதாக அடுத்தடுத்து சில வாசகங்களை சொல்லிவிட்டு அனஸ் ரலியல்லாஹு பார்த்து கேட்பாங்க, அத்தாபத் நப்சுக் அன் தஹ்து அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துராப். ஓ அனசே, நபியர்கள் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்திலே மண்ணை வாரி போடுவதற்கு எவ்வாறு மனது வந்தது என்று கேட்பார்கள். அறிவிக்கக்கூடிய அனசுல்லானும் அழுவாங்க, அதை அறிவிக்கக்கூடிய சாபித் அவங்களும் அழுவாங்க, கேட்டவங்க அத்தனை பேரும் அழுவாங்க. அப்படிப்பட்ட கவலையான தருணம் அது. ஃபாத்திமா ரலியல்லாஹு கேட்பாங்க, நபியுடைய முகத்தில் மண்ணை வாரி போடுறதுக்கு எப்படி மனசு வந்துச்சு என்று கேட்பார்கள். அப்படிப்பட்ட பிரியமான அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா நபிகளாருடைய வஃபாத் ஆனதற்கு பின்னால் கபருக்கு அருகாமையில் நின்று அவர்கள் படித்ததாக முல்லா அலி காரி ரஹிமவுல்லா அவர்கள் பதிவு செய்து காட்டுவார்கள். மாதா அலா மன் ஷம்ம துர்பத அஹ்மதி அல்லா யஷும்ம முதஸ்ஸமானி கவாலியா. நபியல் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மண்ணை ஒத்த நுகர்ந்து விட்டான் என்று சொன்னால் வாழ்நாள் முழுவதும் எந்த அத்தரையும் ஒத்த நுகரலைனாலும் அவனுக்கு எந்த குறையும் ஏற்படாது. சுப்பத் அலையல் மசாயிபுலவ் அன்னஹா சுப்பத் அலல் ஐயாமி சிர்நலயாலியா. கவலையான சில வாசகங்களை படித்து காட்டுகின்றார்கள். என் மீது எந்த அளவுக்கு கவலைகள், கஷ்டங்கள், சோதனைகள் பொழிந்திருக்கின்றன என்று சொன்னால் இந்த கஷ்டங்களையும் கவலைகளையும் இந்த பகல்களின் மீது பகிர்ந்து கொடுத்தால் பகல்களும் இரவாக மாறிவிடும் என்று சொல்லி காட்டுவார்கள். அந்த அளவுக்கு நபிகளார் மீது பெரும் காதல் உள்ளவர்கள், பெரும் பிரியம் உள்ளவர்கள். அவங்களுடைய தீனுடைய பற்றை பற்றி சொல்லி காட்டுகின்றார்கள். நபிகளார் அந்த வஃபாத்துக்கு நெருக்கமான சமயத்தில் ஃபாத்திமா ரலியல்லாஹு கூட்டு காதல சில ரகசியங்களை சொல்லுவாங்க. கேட்டோன்னு அவங்க கதறி கதறி அழுவாங்க. திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு மீண்டும் அவங்களை அழைத்து காதில் சொல்லுவாங்க. அப்பொழுது சிரிப்பாங்க. நம்ம ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பதிவு செய்து காட்டுறாங்க, இவ்வளவு சீக்கிரமாக அழுதுட்டு சிரிக்கக்கூடிய எந்த ஒரு சம்பவத்தையும் இது வரைக்கும் நான் கண்டதில்லை என்று சொல்வார்கள். போயிட்டு கேட்பாங்களாம், நபி என்ன ஒன்றை சொன்னாங்க? ஒரு தாயின் அடிப்படையில் ஒரு ஹக்கு இருக்குது, அந்த அடிப்படையில் எனக்கு நீ சொல்லணும், நபி உன்கிட்ட என்ன சொன்னாங்க? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, நபி எந்த ரகசியத்தை பேணினாங்களோ நபி ஹயாத்தாக இருக்கக்கூடிய காலத்தில் அதை நான் வெளியே சொல்ல மாட்டேன். நபி இருக்கக்கூடிய காலத்தை வெளியே சொல்கிறதுக்கு எனக்கு அனுமதி கிடையாது. இதுதான் நபிகளாருடைய வளர்ப்பு. நபிகளார் இருக்கக்கூடிய காலங்களில் நபி சொல்லக்கூடாது என்று சொன்னால் சொல்லணும் என்ற அவசியம் இல்லை. சைக்கினியாக நபிக்கு வெளியே சொன்னால் பிடிக்காது என்று இருந்தாலும் கூட வெளியே சொல்ல மாட்டார்கள்.
காலங்கள் கடக்கின்றது. சீக்கிரமாகவே நபிகளோட வஃபாத் ஏற்படுது. அதற்கு பின்னால் திருப்பி அம்மா ஆயிஷா வந்து கேட்குறாங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு, அன்னைக்கு நபி ஒரு ரகசியம் சொன்னாங்கல்ல, அது எனக்கு இப்போ சொல்லு என்று சொன்னாங்க. இப்போ சொல்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை, இப்போ சொல்லு என்பதாக கேட்டார்கள். அப்போ சொன்னாங்க, இப்போ நபியுடைய ரகசியத்தை சொல்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை, உண்மைதான். நபி முதலாவதாக என்னை கூப்பிட்டு சொன்னாங்க, ஒவ்வொரு ரமதானிலையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தடவை குர்ஆனை ஓதி காட்டுவாங்க. இந்த ரமதானில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் 2 தடவை குர்ஆனை ஓதி காட்டினாங்க. நான் நினைக்கிறேன் என்னுடைய முடிவு நெருங்கிவிட்டது என்று நான் நினைக்கிறேன் என்பதாக நபிகளார் சொன்னார்கள். நான் கதறி அழுது விட்டேன் என்று சொன்னார்கள். நான் அழுகிறத பார்த்து நபிகளார்னால பொறுக்க முடியவில்லை. திருப்பி கூப்பிட்டு சொன்னாங்க, ஃபாத்திமா, சொர்க்கத்தில் நீ தான் பெண்களுக்கெல்லாம் தலைவியாக இருப்ப, நீ தான் நீ முதல்ல என் குடும்பத்தாரில் வந்து சந்திப்ப, இது உனக்கு சந்தோஷமாக இல்லையா என்று கேட்டாங்க. நான் சிரித்து விட்டேன் என்று சொல்லி காட்டினார்கள். ஆக இந்த அளவிற்கு பிரியமான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா நபிகளுடைய ஈரல் குலை துண்டு என்பதாக சொல்லப்படுவார்கள். ஆனால் அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவை பார்த்து நபி சொல்லுவாங்க, ஃபாத்திமா எமலி, உனக்கு தேவையான அமல்களை நீ செஞ்சுக்கோ, நபியுடைய மகளாக இருப்பதனால் நீ சொர்க்கத்துக்கு சென்றுவிட முடியாது என்று தீனை கற்றுத்தரக்கூடிய பாங்கு இது. நம்மளாம் என்ன நினைப்போம், எந்த அளவுக்கு பிரியமாக இருக்குதோ என் பிள்ளையை நான் எப்படி கண்டிக்கிறது, நான் எல்லாம் என்னுடைய பிள்ளையை கண்டிச்சேன்னா என் பிள்ளைகிட்ட கோச்சிக்குமே. நபிகளா தீனோட விஷயத்தில் முதாகனத் அது செய்ததே கிடையாது. அலட்சியமாக தீனோட விஷயத்தில் நபிகளார் இருந்ததே கிடையாது. தான் சொந்த மகளை பார்த்து சொல்கிறாங்க, ஒரு தொழி பேர்ச்சம்பழத்தை கொண்டாவது நரகத்திலேருந்து நீ தப்பித்து கொள்ள வேண்டும். நபியோடைய பிள்ளை என்பதால் மட்டும் நீ தப்பித்து விட முடியாது. நபியுடைய மகளாக இருப்பதுடனே ஈமான் இருக்க வேண்டும், அமலே சாலிஹ் இருக்க வேண்டும் என்பதாக அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக பெண்களிடத்தில் இருக்க வேண்டிய தீன் இருக்கின்ற இது அசலாக இருக்கின்றது. முஃப்தி சயீத் சார் ரஹிமஹுல்லாஹ் என்னுடைய புகாரியோட உஸ்தாத், அவங்கள பற்றி ஒரு கிதாப் எழுதப்பட்டிருந்துச்சு. அதில் நான் கண்டேன், தன்னுடைய மனைவியை முதல்ல அவங்க ஹாஃபீஸாக ஆக்கினாங்க. சொல்கிறாங்க, அதன் காரணத்தினால அவங்களோட 11 பிள்ளைங்களும் ஹாஃபீஸாக ஆகிட்டாங்க. சொல்கிறாங்க, அவங்களோட வீடுகளில் இருக்கக்கூடிய அந்த தர்த்தீப், அந்த அமைப்பு எப்படி இருக்கும் என்று சொன்னால், தாருல் தேவபந்தில் ஒரு மணி அடிச்சிட்டாங்க என்று சொன்னால் இவங்க வீட்லேயும் ஒரு பீரியட் முடிஞ்சுச்சு. அடுத்த மணி அடித்தாங்கன்னா அடுத்த பீரியட் இங்கே முடிஞ்சுச்சு. சாப்பாட்டுடைய வேலைகள் எல்லாம் லேசாக ஆக்கிக் கொள்வார்களாம். அப்படி அந்த மனைவி ஆஃபீஸாக்கப்பட்டது. அதன் காரணத்தினால் அத்தனை பிள்ளைகளும் ஆஃபீஸுகளாக ஆகிவிட்டார்கள். இன்றளவுக்கும் அவங்களுடைய பிச்சலங்களை நாம் தாருல் தேவபந்திலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். எந்த அளவுக்கு சிறந்த உஸ்தாதுகளாக அவருடைய பிள்ளைகள் எல்லாம் எத்தனை கிதாபுடைய முசன்னிஃபுகளாக இருக்கின்றார்கள் என்பதை நமக்கு காண கிடைக்கும். ஆக பெண்களிடத்திலே வரக்கூடிய தீன் இருக்கின்றது ஒரு குடும்பத்தினுடைய தீன். அந்த குடும்பத்திலிருந்து ஆயிரம் ஆயிரம் மரங்கள் வளரும். அந்த மரங்களிலிருந்து 1000 கனிகள் கொட்டக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் நமது மதரசா நமது நிஸ்வான் மதர்சா இருக்கின்றது இந்த ஊருக்கு ஒரு பாரம்பரியமிக்க ஒரு சிறப்பான ஒரு மதர்சாவாக, இந்த ஊருக்கினுடைய ஒரு சிறந்த பரக்கத்தாக இது இருக்கின்றது. எந்த ஊரில் ஒரு மதர்சாவோ அல்லது எந்த ஒரு தீனுடைய காரியமோ இல்லையோ அது வெறிச்சியானதாக இருக்கும். இது போன்ற பெரிய பெரிய உலமாக்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய பாக்கியங்கள் எங்களுக்கு இந்த மதர்சாக்கள் கொடுக்கின்றது. எத்தனை பெரியார்களை நாம் சந்திக்கின்றோம். உண்மையிலேயே இந்த பள்ளியை நான் பார்த்ததிலே ஒரு ஆச்சரியமான பள்ளி தான். ஆரம்ப காலங்களிலிருந்தே ஹசரத் பெரிய ஹசரத் அவர்களை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தது இந்த பள்ளி தான். அதே போல் இன்னும் எத்தனை பெரியார்கள் இங்கே வந்திருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் தூர தூரமாக சஃபர் செய்து பார்க்க இயலாது. ஆனால் இங்கே வந்திருக்கக்கூடிய சமயங்களை சுலபமாக பார்த்திருக்கின்றோம். அந்த அளவிற்கு ஒரு சிறப்பு மிகுந்த நல் உள்ளம் கொண்ட மக்கள் உள்ள சிறந்த தீனுடைய பற்றுள்ள மக்கள் இருக்கக்கூடிய ஒரு மொஹல்லாவாக அல்லாஹ் தஆலா இதை நமக்கு ஆக்கி தந்திருக்கின்றான். அல்லாஹ் தஆலா இதில் பரக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹ் தஆலா இதனை கபூல் செய்து கொள்வானாக. அல்லாஹ் தஆலா இந்த நிஸ்வான் மதர்சாவிலே நமது பிள்ளைகள் அனைவரையும் சேர்ந்து அமல் செய்யக்கூடிய சிறந்த மக்களாக நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.